Hi viewers, welcome to Harnith Vlogs. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணியும் வச்சு நம்ம எப்படி ஒரு மட்டன் சுவையில் வறுவல் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க தாங்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இதை நேற்று உங்களுக்கு ஷார்ட்ஸாகவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இப்போ தெளிவாக அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக காட்டணும் இல்லைங்களா, அதுக்காக தான். இங்கே சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு இடையில நம்ம சாம்பார் வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா, பச்சை பட்டாணியும் காலிஃப்ளவரும் போட்டு ஒரு மட்டன் சுக்கா ஸ்டைல்லையே ஒன்று செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா சாட்டர்டே சமையலுக்கு சூப்பராக ஸ்பைஸியாகவும் இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றியாச்சு. வாணலி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றினேன். இப்போ பாருங்கள், அதில் கொஞ்சோண்டு பட்டை போட போகிறேன். அதாவது கறி மசாலாவுக்கு என்னென்னலாம் சேர்ப்போமோ அதையெல்லாம் போடுறோம். இதுதான் நாங்கள் மட்டன் சுக்காவுக்கும் போடுவோம், அதையே இந்த காலிஃப்ளவர் பட்டாணி வறுவலுக்கும் போடுறோங்க. வரமிளகா 3 எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் அதை போட்டுருவேன், முழுசாகவே போட்டுருவேன். ஏன் இந்த மாதிரி மிளகாலாம் போடுறோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு தயிர் சாதத்துக்கெல்லாம் இந்த மிளகாயை தொட்டும் சாப்பிடலாம், நல்லாவும் இருக்குங்க. நல்லா இந்த வெஜிடபிள்ஸோட நல்லா குக்காகி அதில் உப்பு உரப்பு எல்லாம் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், புளிப்பெல்லாம் சேர்ந்து. ஆக்சுவலாக இதில் நான் தக்காளியெல்லாம் போட மாட்டேன். இருக்கும் அந்த ஒரு டேஸ்ட்டுங்கிறது அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையான இந்த பச்சை மிளகா, சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு தாங்க இதில் அதிகமாக போடுவோம். இஞ்சி கொஞ்சோண்டு போட்டால் போதும். சின்ன வெங்காயமும் ஒரு 4-5 முழுசாக உரித்து போட்டு எல்லாத்தையும் இடி உரலில் இடித்து வச்சுருக்கிறேன். இதை மிக்சிலெல்லாம் ஃபைன் பேஸ்ட்டாலாம் அரைச்சி போடாதீங்க, இந்த மெத்தடில் இடித்து போடுங்க, நல்லாயிருக்கும். காலிஃப்ளவரையும் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பீஸாக அப்படி பூவாக பிச்சு எடுத்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வெந்நீரில் அலசி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு 2 நல்ல தண்ணியில் 2 வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணி இது சீசன் இல்லைங்களா, இதை இன்றைக்கி இந்த மெத்தடில் செய்வோம் அப்படிங்கிறதுக்காக தான் நல்லா ஒரு அரை கிலோ வாங்கி உரித்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் போக ஒரு 1/4 கிலோ தேறி இருக்குது. இதையும் போட்டு டக்குன்னு ஒரு இமீடியட்டாக ஒரு சமையல் செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன சமையல்லாம் நம்ம செஞ்சோம்னாலே போதும். அந்தந்த சீசனில் வர காய்களை வாங்கி எப்படியெல்லாம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தான் யோசித்து செய்யணுங்க. செஞ்சோம்னா எல்லாமே நல்லா தான் இருக்கும். இந்த பொருள் தான் இருக்குது, இந்த பொருள் இல்லை அப்படின்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அது என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளுங்களை வீட்டில் வச்சு எப்படியெல்லாம் சமையல் பண்ணலாம் அப்படின்னு கற்றுக்கிட்டோம்னாலே சாப்பாடுங்கிறது நமக்கே பிடித்த மாதிரி மாறிடும். சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவை கூடுதலாகவே கிடைக்குங்க. பாருங்கள், பட்டாணி நல்லா உரிச்சி இருக்குது. இந்த இந்த மசாலாலாம் அப்படியே வெந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அப்போ பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மணம் வரும். அந்த நேரத்தில் இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் பட்டாணியையும் அதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு பெரட்டு அப்படி அப்படி இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட வேண்டியது தான். பாருங்களேன், இப்படி இப்படி எப்படி பெரட்டுறோம், எதுக்காக இப்படியெல்லாம் சொல்கிறோம், என்ன இதெல்லாமா எங்களுக்கு தெரியாது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சில விஷயங்களை இப்படிலாம் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். என்ன ஒன்று சேர்ந்த மாதிரி வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சில பேர் வந்து இப்படி இப்படி அப்படி மாற்றி மாற்றி கிண்டுவாங்க. ரெண்டு பக்கமும் கிண்டும் போது இங்கிட்டு பாதி கீழே போய் விழுவோம், அங்கிட்டு பாதி கீழே விழுவோம். அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. எது செஞ்சாலும் ஒரு அணைத்த மாதிரி ஒரு அப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி செய்யணுங்க. அப்போ தான் நல்லா ஒரு இதாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும் சமையல். பாருங்கள், மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். அப்போ தேவைக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்க வேண்டியதுதான். ஏன்னா ஒரு பச்சை மிளகாயில் சேர்த்துருக்குறோம், 2-3 கார மிளகாவும் சேர்த்துருக்கிறதுனால மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு சேர்த்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த இதுக்கு தேவையான உப்பும் அதுக்கு அந்த காய் வேகிற அளவுக்கு எவ்வளோ தண்ணியோ அந்த தண்ணி மட்டும் விட்டுடுங்க. விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா குக் ஆகிடும். இப்படியே போட்டால் காலிஃப்ளவர்லாம் வெந்துருமா அப்படின்லாம் நினைக்கலாம். நல்லாவே குக் ஆகிடுங்க. தைரியமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். ஃப்ளேமு மட்டும் எப்போ ஒரு சமையல்லையும் ஹையாக வைக்காதீங்க. இந்த மாதிரி வறுவல் பொரியல்லாம் செய்யும்போது நீங்கள் மற்றபடி சாம்பார் கொதிக்குது அதுக்கெல்லாம் நீங்கள் ஃப்ளேம் ஹையாக தான் வச்சு செஞ்சாகணும். குக்கரில் சாதம் வைக்கிறீங்க அதுக்கு வச்சு தான் ஆகணும். ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமையல்கள்லாம் செய்யும்போது மட்டும் அதனால் அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சி போயிடும், அவ்வளோதான். அதுக்காக தான் சொல்கிறது. இங்கே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு நான் அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுவேன். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுனா தான் இந்த காலிஃப்ளவரும் பட்டாணியும் வேகும். இந்த ஒரு டம்ளர் தண்ணி தான் எடுத்திருக்கேன், இதுவே போதும். அவ்வளோ கூட தேவைப்படாது. ஆனாலும் இருக்கட்டும், கொஞ்சம் வேகட்டும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் நேரத்தில் நமக்கு சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு ரெடி ஆகிடுங்க. இறக்கும்போது கொஞ்சம் மல்லி இலையை தூவி இறக்கிட வேண்டியது தான். ஹே விவர்ஸ், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டே கமெண்ட் பண்ணுங்கள். உடனே கமெண்ட் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் ட்ரை பண்ணி இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை பிடிக்கலை, இது எங்களுக்கு கொஞ்சம்